பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கை தான் ம மகிழ்ச்சியான வாழ்க்கை. மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா என்னென்னா பிரச்சனைகள் நிறைந்திருக்கணும். அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கணும். அதாவது பிரச்சனைகள்னா என்ன தெரியுமா? தாங்கிக் கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத பிரச்சனைகள் அங்கே இருக்கக்கூடாது. நாம் விரும்பக்கூடிய, நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இது வாழ்க்கையில் இயல்பானது தான். இந்த பிரச்சனை என்பது வாழ்க்கையில் அனைவருடைய வாழ்க்கையிலும் வருவதை தவிர்க்கவே முடியாது. இந்த பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்வதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி மனுஷங்க ஏற்றுக்கொள்கிற பிரச்சனைகளை தான் நாம் நேசிக்கணும். ஏற்றுக்கொள்கிற ப பிரச்சனைகள் நிரம்பியதாக மனித வாழ்க்கை இருக்க வேண்டும். ம மனுஷங்க அதை விரும்பணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நான் சந்திக்கணும் அப்படின்னு விரும்பணும். அந்த மாதிரி பிரச்சனைகள் நிரம்பியதாக மனித வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் மக்கள் பிரச்சனைகளை பார்த்தே பயப்படுறாங்க. நான் இங்கே ஏன்னா இங்கே உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தாங்கிக் கொள்ள முடியாத பிரச்சனைகளாக இருக்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத பிரச்சனைகள் பிரச்சனைகளாக இருக்கிறது. ஆபத்து நிறைந்த பிரச்சனைகளாக இருக்கிறது. அழிவை தரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கிறது. கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற மாதிரி இங்கே உள்ள பிரச்சனைகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது. அதனால தான் பிரச்சனைகளை பார்த்தே மக்கள் பயந்து பிரச்சனைகளை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, பிரச்சனைகள்னாலே இப்படி தான் போலுக்க, பிரச்சனைகள்னால ஆபத்து நிறைந்தது, அழிவை தரக்கூடியது, பிரம்மாண்டமானது, அது நம்மளால் சமாளிக்க முடியாது, அதனால் பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை வாழ்கிறது தான் அறிவுபூர்வமானது. அதனால் பிரச்சனைகளை எப்படி தவிர்ப்பது, பிரச்சனைகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வது அப்படின்னு அவங்க தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பிரச்சனை என்பது வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சின்னா என்ன? உணர்வுபூர்வமான வாழ்க்கை. துக்கம், கவலை, சந்தோஷம், சிரிப்பு, அழுகை, கோபம், பயம், பதட்டம், ஏமாற்றம், துரோகம், இப்படி எல்லா உணர்ச்சிகளையும், பழி வாங்குதல், பழி வாங்கப்படுதல், ஏமாற்றப்படுதல், ஏமாற்றுதல், இந்த மாதிரி சதி திட்டம் தீட்டுதல், இப்படி எல்லா வித உணர்ச்சிகளும் அந்த வாழ்க்கையில் இருக்கணும். நாம் சந்திக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சந்தித்து அப்போ நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கணும். இந்த இந்த உணர்ச்சிகள் எல்லாமே எளிமையான எளிமையான உணர்ச்சிகளாக இருக்க வேண்டும். அது மாதிரி எளிமையான பிரச்சனைகளாக இருக்கணும். பிரச்சனைங்கிறது எளிமையானதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது அழிவை தரக்கூடியதாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையை சுவாரஸ்யமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த பிரச்சனை எளிதானதாக இருக்க வேண்டும். அது வந்து நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத பிரச்சனையாக இருக்கக்கூடாது, அழிவை தரக்கூடிய பிரச்சனையாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து மக்கள் வந்து பிரச்சனையை ஏற்றுப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் ஓகே, வாழ்க்கை வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு அந்த பிரச்சனைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வார், மனுஷங்க ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கி பிரச்சனைகளை பார்த்து பயப்படுற காரணம், இங்கே இன்றைக்கி இயந்திர அறிவியல் உலகில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப அச்சமூட்டுவதாகவும் அழிவை தரக்கூடியதாகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் இருக்கிறது. பிரம்மாண்டமான பிரச்சனையாகவும் இருக்குது. மனுஷங்களால் தாங்கிக்கவே முடியலை, சகித்து கொள்ளவே முடியலை, ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருப்பதால் தான் பிரச்சனைகளை பற்றியே மக்களுக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம். பிரச்சனை பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும், ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சிட்றாங்க. பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்றாங்க. அப்படி கிடையாது. பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில் இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நம்முடைய கவனம் பிரச்சனைகளில் இருக்க வேண்டும். அப்படி பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கையில் நம்முடைய கவனம் எதில் இருக்கும் தெரியுமா? சாப்பாடு, இப்படி தான் இருக்கும். ஏன்னா அங்கே தான் பிரச்சனையே இல்லையே. உன்னுடைய கவனம் பிரச்சனையில் இருந்தால் தான் உனக்கு சாப்பாடெல்லாம் வந்து சாப்பாட்டை நீ உத்து கவனிச்சிக்கிட்டு அப்படி வெறிச்சு அல்லது ரொம்ப ஆர்வமாக பார்க்குறது, அடிமையாக சாப்பாட்டுக்கு அடிமையாகிறது, எப்போவுமே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க வெளியில் சந்திக்கிற பிரச்சனைகளே இல்லை. அவங்க வெளியில் போய் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் அதை சந்திப்பதற்கு பயந்து போய் அவங்க வீட்டிலே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது மாதிரி வந்து தூங்குவாங்க. ஏன்னா அவங்க தான் சந்திப்பதற்கு பிரச்சனைகளே அதிகமாக இல்லை இல்லை அதனால் அவங்க பிரச்சனையை விரும்பவும் இல்லை. அதனால் நிறைய தூங்குறதுக்கு அவங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்கும், நிறைய சாப்பிட்றதுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். பிரச்சனைகளின் மீது கவனம் செலுத்துபவர்களுக்கு சாப்பிடுவதற்கு நேரம் கிடைக்காது, தூங்குவதற்கு நேரம் கிடைக்காது. அவங்களா திட்டமிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு நேரத்தெல்லாம் ஒதுக்கி அப்படி தூங்கினா தான் அப்படி முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய கவனம் வந்து பிரச்சனைகள் மீது இருந்தால் நம்முடைய க நாம் வந்து சாப்பாட்டுக்கு அடிமையாக மாட்டோம், தூக்கத்துக்கு அடிமையாக மாட்டோம், அது மாதிரி காம உறவுகளுக்கு அடிமையாக மாட்டோம். ஆனால் இது எல்லாமே தேவை தான். காமமும் தேவை, தூக்கமும் தேவை, உணவும் தேவை. அதே நேரத்தில் இந்த தேவைகளுக்கு நாம் அடிப்படையாக அடிமையாகி விடக்கூடாது. இந்த அடிப்படையான தேவைகளுக்கு நாம் அடிமையாகி விடக்கூடாது. அப்படின்னா நம்முடைய கவனம் வந்து பிரச்சனைகள் மீது இருக்க வேண்டும். பிரச்சனைன்னா வெறும் தொழில் சார்ந்த தொழில் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தான் பிரச்சனைகள் கிடையாது. அதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் இருக்குது மனுஷங்களுக்கு. வெறும் தொழில் மட்டுமே பிரச்சனை கிடையாது, அதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள், அதாவது ஏற்றத்தாழ்வுகள், சாதி, மதம், மூட நம்பிக்கைகள், வறுமை, அறியாமை, இப்படி அநீதிகள், அரசாங்கம் வந்து மக்களை வஞ்சிப்பது, இது மாதிரி நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவங்க அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கணும், திட்டமிடணும். அதுலேருந்து தீர்வு என்னவாக இருக்க முடியும், இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகளுக்கு என்னவாக தீர்வு என்பது என்னவாக இருக்க முடியும் அப்படின்லாம் நம்ம அதை பற்றி யோசிக்கணும். நம்ம நாம் அதை பற்றி ஏதாவது செயல்படணும். வெறும் தொழில் அதோடு நம்ம வாழ்க்கையை முடிச்சிக்க கூடாது. அப்படி முடிச்சுக்கிறவங்க தான் நல்லா தொழில் செய்வாங்க, நல்லா பணம் சம்பாதிப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, தி திம்பாங்க, தூங்குவாங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ அப்புறம் அது மாதிரி உடல் உறவு இந்த மாதிரி இது இதுக்கு இவங்க இதில் அடிமையாயிடுவாங்க. நிறைய சம்பாதிக்க வேண்டியது, அப்புறம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சொகுசுகளுக்கு அடிமையாகிட வேண்டியது. ஏன்னா இவங்க வாழ்க்கையில் இப்போ தொழிலை தாண்டி வேறு பிரச்சனைகளை இவங்க சந்திக்கலை. இவங்களுக்கு வெளி தொழிலை தாண்டி பிற பிரச்சனைகள் மீது இவங்களுக்கு ஒரு கவனமே இல்லை. அதனால் இவங்களுடைய கவனம் எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா சாப்பாட்டு மீது இருக்கிறது, தூக்கத்தின் மீது இருக்கிறது, அப்புறம் சொகுசான ஒரு வாழ்க்கை அதன் மீது இருக்கிறது, காமம் இது காம உறவுகள் மீது இருக்கிறது. இப்படி தான் அவங்க வந்து அடிமையாகி பலவீனமாகி வீழ்ந்து அடிமைகளாகி விடுவது. அதனால் வந்து நம்முடைய கவனம் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பிரச்சனைகள் தேவை. பிரச்சனைகள் மீது நாம் கவனம் செலுத்தினால்தான் நம்ம எதுக்குமே அடிமையாக மாட்டோம், சுதந்திரமாக வாழ்வோம். சாப்பாட்டுக்கு அடிமையாக மாட்டோம், தூக்கத்துக்கு அடிமையாக மாட்டோம், காம உறவுகளுக்கு அடிமையாக மாட்டோம். இப்படி இப்படி ஒரு அதனால் பிரச்சனைகளை விரும்ப வேண்டும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையான பிரச்சனைகளை விரும்ப வேண்டும். அழிவை தரக்கூடிய பிரச்சனைகளை நாம் விரும்பக்கூடாது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய விரும்பக்கூடிய எளிமையான பிரச்சனைகள் நிரம்பியதாக மனித வாழ்க்கை இருக்க வேண்டும்.
ஒரு பிரச்சனை நிரம்பிய வாழ்க்கை எங்கு சாத்தியம்னா நம்ம கூட்டமாக வாழ்கிறோம். ஒரு ஊராக கிராமமாக வாழ வேண்டும். அப்போ தான் வந்து கிராமத்தில் வாழ வேண்டும். நகரத்தில் வாழ்ந்தால் அங்கேயும் பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா நான் நம்ம தனியாக வாழ்ந்த மாதிரி தான். ஒரு நடு ஒரு தோ ஒரு தனியாக யாருமே இல்லாத ஒரு இடத்துல தனியாக ஒரு வீடு கட்டி வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நகர வாழ்க்கை. ஏன்னா யாருமே இல்லாத மனுஷங்களே வசிக்காத ஒரு இடத்துல ஒருத்தர் வீடு கட்டி வாழ்ந்தால் அவர் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல அவர் மட்டும்தான் இருக்கார். அதனால் அவர் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பக்கத்தில் எந்த வீடுமே இல்லை. அதே மாதிரி தான் நகர வாழ்க்கையும். நகர வாழ்க்கையில் நிறைய வீடுகள் இருந்தாலும் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட பேச போகிறது கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்க்க பார்ப்பதை கூட தவிர்த்து விடுவார்கள். ஆக தனித்தனியாக வாழ்வதற்கு இந்த நகர வாழ்க்கை என்பது தனித்தனியாக வாழ்வதற்கு ஒப்பானதாகும். தனித்தனியாக வாழ்வது போன்றுதான், தனிமையாக வாழ்வது போன்றுதான். தனிமையை விரும்புகிறவங்க தான் நகரத்தில் போய் வாழ்வாங்க. காட்டில் போய் வாழ்கிற மாதிரி தான். காங்கிரீட் காடுகள் அது. நகரம் என்பது காங்கிரீட் காடுகள். காடுகளில் போய் யாருமே இல்லாத மனித வாசமே விரும்பாமல் தனிமையில் வாழ விரும்புகிறவர்கள் தான் நகரங்களில் வாழ்வார்கள். அதனால் நம்ம எங்கே வாழணும் அப்படின்னா கூட்டமாக வாழ வேண்டும். அதுக்காக நகரங்களிலும் கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த கூட்டத்தினால எந்த பிரயோஜனமும் கிடையாது. கிராமங்களில் வாழ வேண்டும். கிராமங்களில் வாழும் பொழுது அங்கே பிரச்சனைகள் அது மாதிரி கூட்டம் உறவு முறையோடு நண்பர்களோடு உறவினர்களோடு குடும்பமாக கூட்டு குடும்பமாக வசிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு எளிதான பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம். அப்போ நம்ம பிரச்சனைகள் மீது நமக்கு கவனம் இருக்கும். அதனால் வந்து நம்ம எதுக்குமே அடிமையாக மாட்டோம். சாப்பாட்டுக்கோ தூக்கத்துக்கோ எதுக்குமே அடிமையாக மாட்டோம். சோம்பேறியாக மாட்டோம். உடம்புல நோய் வராது. ஏன்னா நம்முடைய கவனமெல்லாம் அந்த பிரச்சனைகளில் பிரச்சனைகள் மீது இருக்கும். இப்போ பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். யாருமே இல்லாத ஒரு காட்டில் நம்ம வசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க அங்கே, நாம் மட்டும்தான் இருப்போம். அப்போ நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் யார்கிட்டையும் என்ன நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத போது நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பிரச்சனைகள் பற்றி இது பிரச்சனைகள் நிறைய சந்திக்கும் போது தான் அதை மற்றவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். யாருமே இல்லாத ஒரு இடத்துல நம்ம வாழும்போது நம்ம பேச வேண்டிய அவசியமே நமக்கு ஏற்படாது. ஏன்னா நமக்கு பிரச்சனைகளே இருக்காது. அதுபோல் தான் நகரங்களில் வாழ்கிறவர்கள் கூட அப்படி தான். அவர்களுக்கு யாருமே இல்லை, தனித்தனி தனிமையில் தான் வசிப்பாங்க. அவங்க பக்கத்தில் நிறைய வீடு இருந்தாலும் யாரும் யார்கிட்டையும் பேசிக்க மாட்டாங்க. அதனால் பக்கத்து வீட்டுக்காரங்களால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் அங்கே உள்ளவங்க வந்து அதிகமாக பேசவும் விருப்பப்பட மாட்டார்கள். அதனால் எங்கே பேசுவதற்கு அதிக வாய்ப்பு ஏற்படும்னா கிராம கிராமத்தில் வாழ வேண்டும். உறவினர்களோடு குடும்பமாக கூட்டு குடும்பமாக வாழும்போது நிறைய பிரச்சனைகள் அங்கே உருவாகும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையான பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், கூட்டு குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், உறவு முறை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளை சந்திக்கும் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், தவிர்க்கவே முடியாது. இயல்பான பிரச்சனைகள், இயற்கையான பிரச்சனைகள். அது வந்து என்னென்னைக்கும் மனித இனம் இந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும், இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அந்த பிரச்சனைகளை சந்தித்து அப்போ அது குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கும். பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் பேச வேண்டும் என்கிற தூண்டுதலே ஏற்படும். பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையில் பேசணுங்கிற அந்த தூண்டுதல் ஏற்படவே ஏற்படாது. அதனால் எப்போவுமே பிரச்சனைகளை விரும்பணும். அப்போ தான் நம்ம பேச விரும்புகிறவர்கள் பிரச்சனைகளை விரும்ப வேண்டும். பேச வேண்டும் என விரும்புகிறவர்கள் பிரச்சனைகளை விரும்ப வேண்டும். பிறர் பேசுவதை கேட்க வேண்டும் என விரும்புகிறவர்கள் பிரச்சனைகளை விரும்ப வேண்டும். அப்போ தான் அவங்க நிறைய பேசுவாங்க. பேசுவதற்கு ஏற்ற இடம் அப்போ அது கிராமப்புறம் தான் வந்து கிராமப்புற வாழ்க்கை. அதுதான் வந்து பேசுவதற்கு தூண்டுகின்ற இடம். பிரச்சனைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் நிரம்பிய இடம் எது அப்படின்னா கிராமப்புறம் தான். மண் மனுஷங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், விரும்பக்கூடிய பிரச்சனைகள் நிரம்பிய இடம் கிராமப்புறம் தான். நகரத்தில் உள்ள பிரச்சனைகள் என்பது அங்கே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத, விரும்ப விரும்ப முடியாத, விரும்ப விருப்பமில்லாத பிரச்சனைகள் நிரம்பிய இடம் தான் நகர வாழ்க்கை என்பது. அதனால் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது பிரச்சனை நிறைந்த வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அதே நேரத்தில் பிரச்சனைகள் என்பது எளிமையான பிரச்சனைகளாக இருக்க வேண்டும். அப்போ தான் அதை ஏற்றுப்பாங்க மக்கள். மனுஷங்க வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் எளிமையாக இருந்தால் தான் ஏற்றுப்பாங்க. அதே நேரத்தில் பாதுகாப்பான பிரச்சனைகள், அழிவை தராத பிரச்சனைகளாக இருக்க வேண்டும் பிரச்சனைகளாக இருக்க வேண்டும். அப்போ தான் அதை ம மனுஷங்க ஏற்றுப்பாங்க. இதை அதை வந்து விரும்புவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை நாமும் சந்திக்கணும், ஒவ்வொருத்தரும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விருப்பப்படுகிற ஒரு பிரச்சனையாக இருக்க வேண்டும்.